ஆரம்பத்திலே புரிந்து கொள்ளணும். அடுத்தது பாருங்க, இந்த இஜ்திஹாதுடைய அர்த்தம், இதனுடைய சொல் அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இஜ்திஹாத் என்றால் முயற்சி செய்தல் என்பது அடையாளம். இஜ்தஹத என்றால் ஜுஹுத், முயற்சி செய்தல் அல்லது கஷ்டப்பட்டு ஒன்றை அடைந்து கொள்ளுதல். இதுதான் என்னுடைய சொல் அர்த்தம். என்னுடைய அரபு சொல்லுக்கு சரியான அர்த்தம் ஒருவன் கஷ்டப்பட்டு ஒன்றை அடைஞ்சு கொள்றதுக்கு சொல்றது, அல்லது ஒருவன் முயற்சி செஞ்சு அந்த தேவையை அவனுக்குரிய விஷயத்தை அடைந்து கொள்வதற்கு சொல்றான் இஜ்திஹாத் என்பது. இது இஸ்லாத்துல இஜ்திஹாத் என்றால் என்ன என்று கேட்டால், ஒரு விஷயத்தை நிறைவேற்றுவதற்காக அல்லது ஒரு விஷயத்தை அடைந்து கொள்வதற்காக முயற்சி செய்தல் அல்லது பாடுபடுதல். இதுதான் இஸ்லாமிய இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லுடைய சரியான அர்த்தம். குர்ஆன் சுன்னாவை வைத்து ஒரு விஷயத்துக்கு தீர்வு காண்பதற்காக சொல்லப்பட்ட விடயத்தில் புதிய புதிய சில விஷயங்கள் உருவாகும். உதாரணத்துக்கு இந்த இதை எப்படி விளங்கிக் கொள்ளலாம்னு, இந்த குளோனிங் குழந்தைகள், இந்த டியூப்ல குழந்தைகளை வச்சு பெத்தெடுக்கிறது சம்பந்தமாக. இப்ப பிள்ளை இல்லாட்டி, இப்ப இது இஸ்லாத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்காது. எங்கேயும் இஸ்லாத்துல எப்படி என்ன செய்யுங்க, நீங்க குழாய்க்குள்ள குழந்தைய வச்சு பெத்தெடுத்துக் கொள்ளுங்க அப்படின்னு குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் தெளிவா வராது. அப்ப இஸ்லாத்தை இதுக்கு என்ன செய்யணும், நாங்க இதுல இஸ்லாம் சம்பந்த இஸ்லாம் இது சம்பந்தமாக என்ன சொல்லி இருக்குது அப்படி என்று படிச்சு அதுக்கு ஏழுமா ஏலாதா என்று முடிவு செய்வதற்காக மார்க்கத்துக்குள் முயற்சி செய்து குர்ஆன் சுன்னாவை வைத்து ஆய்வு செய்து எடுக்கப்படுகிற முடிவுதான் இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்பதை ஆரம்பத்தில் நானும் நீங்களும் என்ன செய்யணும், உள்ளத்திலே ஆழமாக பதிவு செய்து கொள்ளணும். அடுத்தது பாருங்க, இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் எதுல யூஸ் பண்ணலாம்? இஜ்திஹாத் என்று சொல்றது ஒன்றே ஒன்று தான் யூஸ் பண்ணலாம், இஸ்லாமிய சட்ட கலைகள் இதுல மட்டும்தான். அடுத்தது அகீதாவுடைய விஷயத்துல யூஸ் பண்ண இயலாது. இஜ்திஹாத் ஒருவர் செய்கிறார் என்றால் ஃபிக்ஹ் என்று சொல்லுவோம், சட்ட கலைகள் என்று சொல்லுவோம். பின்னால நான் ஒவ்வொன்று ஒன்றா விளங்கப்படுத்துவேன். இமாம்கள் எப்படி இஜ்திஹாத் செஞ்சாங்க, சஹாபாக்களுடைய காலத்தில் எப்படி இஜ்திஹாத் நடந்துச்சு, இன்றைக்கு எப்படி எங்களுடைய சமூகம் இஜ்திஹாதை பார்க்குது என்பது பின்னால வரும். ஆனா இஜ்திஹாத் எதுல செய்யலாம் என்று கேட்டால் அகீதாவுல செய்ய இயலாது. ஏன்னா அகீதா அது அது யாருடைய தலையீட்டுக்கும் அப்பாற்பட்டது. அஸ்மாஉ சிஃபாத் யாரும் இஜ்திஹாத் செய்ய இயலாது, உலூஹியா யாரும் இஜ்திஹாத் செய்ய இயலாது, ருபூபியா யாரும் இஜ்திஹாத் செய்ய இயலாது. அந்த கடவுளை போல எங்கட கடவுள் அல்லது அந்த கடவுளுக்கு இப்படியெல்லாம் இருக்குது, நாங்கள் எங்கட கடவுளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வை உண்டாக்கி அவங்கட கடவுளை போல எங்கட கடவுளை சித்தரிக்கிறதுக்கு கிட்ட வாரத்துக்கு முயற்சி செஞ்சு அல்லாஹ் வச்சு அல்லாஹ்வுடைய பண்புகளை பயன்படுத்தி இஸ்லாத்தை விட்டுட்டு இஸ்லாத்துடைய அடிப்படையை விட்டுட்டு ஒருவர் இஜ்திஹாத் செய்கிறார் என்றால் அதுதான் வழிகேடு. உதாரணத்துக்கு சொல்லணுமாக இருந்தால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அப்துல் ரவுப் இப்ப அப்துரவுப் என்ன செய்யறாருன்னு கேட்டா குர்ஆன்ல இருந்து சுன்னாவுல இருந்து ஆதாரம் காட்டுறாரு. இந்த சேவல் கத்தின கதை, அல்லது கோழி குறுக்குப்படுத்த கதை, அல்லது இந்த அவுலியாக்களுடைய கதைகள் எல்லாம் அப்துரவுப் ஒரு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு சில அரசியல்வாதிகளை தனக்கு சாதகமாக வச்சுக்கிட்டு கபூர வழிபட வேண்டும் என்று சொல்லி அப்துரவுப் எதனூடாக வழிகட்டு போனார் என்று கேட்டால் அகீதாவுல அவர் அவுட். அப்ப இதை ஒரு சமூகம் இன்றைக்கு அது பெருசு மாதிரி நம்பிக்கிட்டு இருக்குது. இதை இன்றைக்கு ஒரு சமூகம் இஸ்லாத்துல உள்ளதை போல இருக்குது. அவங்களுக்கும் இந்த இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அகீதாவுடைய விஷயத்தில யாருமே கையடிக்க இயலாது. ஆனால் ஒருவரை வழிகேடு என்று சொல்றதுக்கு, ஒருவர் மார்க்கத்தில இருந்து நெறி பிறழ்ந்துட்டார் என்று சொல்றதுக்கு அகீதாவை வச்சு அவருக்கு விளங்கப்படுத்தலாம். ஆனா அகீதாவுடைய விஷயத்துல என்ன செய்யலாது, இஜ்திஹாத் செய்ய இயலாது. ஃபிக்ஹுடைய விஷயத்துல தான் இஜ்திஹாத் செய்யணும். இந்த இஜ்திஹாதை பொறுத்த மட்டும் இஜ்திஹாதுடைய எல்லைகள் குர்ஆன் சுன்னாவும் குர்ஆனும் சுன்னாவும் தெளிவாக திட்டவட்டமாக தீர்வு சொன்ன விடயங்களில் இஜ்திஹாத் இடம்பெற முடியாது. குர்ஆன் தெளிவாக ஒன்றை சொல்லியிருக்கும், சுன்னா தெளிவாக ஒன்றை சொல்லியிருக்கும். அந்த விஷயத்துல எந்த ஒரு மகானும் இஜ்திஹாத் செய்ய முடியாது. சில தெளிவில்லாத சில விஷயங்கள் இருக்கும், அது ரெண்டுக்கும் உடன்பாடா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றையாக இருந்தால் இந்த விரலை நீட்டுறதா ஆட்டுறதா, சில ஹதீஸ்ல விரலை ஆட்டினது அப்படின்னு வருகுது, சில ஹதீஸ்ல விரலை ரசூலுல்லாஹ் நீட்டினாங்க அப்படின்னு வருகுது. அவை இது ரெண்டையும் வச்சு பார்க்கக்குள்ள இந்த ரெண்டையும் அறிஞர்கள் ஆய்வு செய்கிற நேரம் சிலருக்கு அந்த ஆய்வு இஹ்லாஸ், நான் பின்னால சொல்லுவேன் எப்படி எப்படியெல்லாம் ஆய்வு செய்யணும். சிலர் இஹ்லாஸா அல்லாஹுவை பயந்து ஒரு முடிவுக்கு வாராரு. நம்ம பார்த்த பார்வையில இந்த ஹதீஸுடைய பலத்தை வச்சு பார்க்கிற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டித்தான் இருக்கிறாங்க என்று ஒருவர் முடிவெடுக்கிறார் என்றால் அவரை மார்க்கத்தின் அடிப்படையில் பாவி என்று யாரும் முத்திர குத்தவும் கூடாது, அந்த பண்பாடு இருக்கவும் கூடாது. இன்னும் ஒருவர் படிக்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரலை நீட்டினாங்க, அந்த சொல்லத்தான் வித்தியாசம், அது நீட்டினாங்களா ஆட்டினாங்களா? ஒருவர் அதுல பாடுபட்டு கஷ்டப்பட்டு அரப படிச்சு அந்த சொல்லுடைய எல்லா விஷயத்தையும் அறிஞ்சு ஒரு முடிவுக்கு வாராரு, ரசூலுல்லாஹ் நீட்டினாங்க. அப்படி முடிவுக்கு வந்து அதை பின்பற்றார் என்றால் அவர் கஷ்டப்பட்டிருக்கிறார், அதை தேடி இருக்கிறார், அதுக்காக பாடுபட்டிருக்கிறார். அந்த இரண்டு விஷயத்திலும் அவருடைய இஜ்திஹாத் அது, இவருடைய இஜ்திஹாத் இது. ஏண்டா ரெண்டுக்கும் ஆதாரம் வலுவாக இருக்குது, ஆற்றத்துக்கும் வலுவாக இருக்குது, நீற்றத்துக்கும் வலுவாக இருக்குது. அந்த அடிப்படையில் ஒருவர் ரெண்டையும் ஒருவர் பார்க்கிற விதத்தை வைத்து இஸ்லாம் அவர்களுக்கு என்ன செய்கிறது, அனுமதி கொடுக்கிறது. அகீதாவுல என்ன செய்ய முடியாது. ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம இஜ்திஹாத் செய்ய முடியாது. அஹ்லாக்குடைய விஷயம், பண்பாடுகள், பழக்க வழக்கங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னது அதுல எல்லாம் என்ன செய்ய முடியாது, இஜ்திஹாத் செய்ய முடியாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஜ்திஹாத் என்பது இஸ்லாத்தில் இருக்குதா இல்லையா? சஹீஹுல் புகாரி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸ் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மௌலா அம்ர் இப்னு ஆஸ் அன் அம்ர் இப்னு ஆஸ் அன்னஹு சமிஅ ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் சொல்றார், இதா ஹக்கமல் ஹாக்கிமு ஃபஜ்தஹத சும்ம அஸாப ஃபலஹு அஜ்ரான் வைதா ஹக்கம ஃபஜ்தஹத சும்ம அக்தஅ ஃபலஹு அஜ்ருன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அழகாக சொல்றாங்க, தீர்ப்பு சொல்பவர் ஒரு ஹாக்கிம் இஜ்திஹாத் செய்து அவரது முடிவு சரியாக அமைந்தால் அவருக்கு இரண்டு கூலிகள் உண்டு. ஒரு ஹாக்கிம் இஜ்திஹாத் செய்யக்கூடிய ஒரு மனிதர் நேர்மையாக இஹ்லாஸோடு குர்ஆனை வைத்து சுன்னாவை வைத்து இஜ்திஹாத் செய்கிறார். அவர் செய்கிற முடிவு சரியா தான் இருக்குது, அல்லாஹ்வுடைய பார்வையில சரியா இருக்குது. அவருக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன கூலி என்றால் அஜ்ரா அஜ்ரான், இரண்டு கூலிகள் இருக்கு. ஒன்று சரியா முடிவு செஞ்சதுக்கு, சரியா இஜ்திஹாத் செஞ்சதுக்கு அவருக்கு ஒரு கூலியும், அடுத்தது அவர் முயற்சி செஞ்சாரே, இஜ்திஹாத் செஞ்சாரே, அதுக்கு இன்னும் ஒரு கூலியும். இந்த உதாரணத்தை சொல்றேன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த குர்ஆன் ஓதுறதுல குர்ஆனை அழகாக ஓதக்கூடிய மனிதருக்கு நன்மை. அவங்க நாளை மறுமையில கிராமின் பரரா மலக்குமார்களோடு சங்கியானவர்களோடெல்லாம் சுவர்க்கத்துல இருப்பாங்க. இந்த கொன்னி கொன்னி குர்ஆனை யாரு ஓதுறானோ அவனுக்கு ரெண்டு கூலி. என்ன கூலி என்று கேட்டால், இந்த கஷ்டப்பட்டு கொன்னி கொன்னி சிரமப்பட்டு ஓதுறானே அதுக்கு ஒன்றும், குர்ஆன் ஓதுறதுக்கு ஒன்றும். அதே போன்று ஒருவர் நல்ல முறையில் இஜ்திஹாத் செஞ்சு சரியான முடிவை எட்டி அதுதான் தீர்ப்பு என்று சரியான தீர்ப்பை ஒரு முஜ்தஹித் வழங்குகிறார் என்றால் அல்லாஹ்விடத்தில் அவருக்கு இரண்டு கூலிகள். ஒரு முஜ்தஹித், ஒரு ஹாக்கிம் முயற்சி செஞ்சு அவர் செஞ்ச முயற்சி அவருடைய பார்வையில் சரியாக இருந்து மார்க்கத்தில் அது பிழையாக இருந்தால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு கூலி வழங்குகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுதான் இஜ்திஹாதுக்கு ஹதீதுகளிலே இருந்து எல்லா அறிஞர்களும் காட்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். என்றால் இதிலேயே இஜ்திஹாத் என்று சொல்ற சொல்லும் வந்திருக்குது. இதா ஹக்கமல்